இயக்குனர் ஆதி ராஜா இயக்கத்தில் வருண் ஸ்டுடியோஸ் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் காளியாட்டம். இந்த படத்திற்கு சார்லஸ் மெல்வின் இசையமைத்திருக்காரு. காளியாட்டம் படத்தினுடைய ஆடியோ மற்றும் ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
இந்த காளியாட்டம் படம் எனது நண்பர் ஆதிராஜா அவர்கள் மிக அளவுக்கு அதிகமாக ஒரு மனிதன் எந்த அளவுக்குலாம் கஷ்டப்படக்கூடாதோ அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இந்த மேடையில் என்னை வந்து நிற்க வச்சதுக்கு அவருக்கு ம மறுபடியும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது எங் எங்கள் குடும்பத்தின் படம் இசையமைப்பாளர் மெல்வின் அவர்கள் மிக சிறப்பாக இசையமைச்சு என்ன இந்த ரெண்டாவது அந்த ஐட்டம் சாங்கில் நீ பண்ணி தான் ஆகணும், அவருடைய புடிவாதம் தான் இந்த சாங்கில் நான் இப்போ பண்ணது. அவருக்கு நான் நன்றி தெரிவித்து கொள்கிறேன். இந்த படம் நல்லா வரணும். அது மீடியாவில் இருக்கிறவங்களுக்கும் பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் இங்கே இருக்கிற பெரிய எங்கள் கலை குடும்பத்தை சேர்ந்த அனை அனை அனைத்து பெரிய மனிதர்களுக்கும் அவங்களோட ஒத்துழைப்பு கண்டிப்பாக கொடுத்து எங்களை மேலும் மேலும் அடுத்த கட்டத்துக்கு எங்களை நான் கொண்டு போகிறதுக்கு நான் கேட்டு கேட்டுக்கிறேன் அவங்கள்ட்ட பணிவாக. எனக்கு அதிகமாக பேச தெரியாது. எல்லாருக்கும் நன்றி. படம் வெற்றி அடையணும். இதே மாதிரி இவங்களோட ஒரு வெள்ளி விழாவிலையும் ஒரு வெற்றி விழாவிலையும் நாங்கள் கலந்துக்கணும்னு ஆசைப்படுறோம். எல்லாம் அந்த பாட்டில் வீசர் கையில் இருக்குது. நன்றி, வணக்கம்.
எனக்கு வந்து இது எட்டாவது படம். ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வந்து ராமர் படம் பண்ணோம். அதுவும் வந்து பெரிய ஒரு கதை தான். ப்ரொடியூசரு டைரக்டருக்கும் ஒரு சின்ன மனஸ்தாபம் வந்து அதுலேயும் வந்து இவரை வந்து ஒரு இன்டர்வியூ கூட நாங்கள் எது எந்த டிவிலையும் எதுலேயுமே கொடுக்கல. அதுவும் அப்படியே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இது ரொம்ப பயங்கரமாக கஷ்டப்பட்டு இந்த படத்தை நாங்கள் எடுத்திருக்கோம். இதில் என்னென்னா கடலூரில் இருக்கிறவங்க எல்லாருமே நடிச்சிருக்காங்க. இங்கே வந்து டெக்னீஷியன்ஸ் எல்லாமே சென்னை. இப்போது படம் முடிஞ்சுது, டப்பிங் வருது. வந்ததுக்கப்புறம் டப்பிங்கு பாதி பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் அதே கேரக்டர் வந்து பேசணும். ஃபோன் பண்ணால் எனக்கு சென்னையில் ஒரு வேலை இருக்குது, அப்போ வரும்போது டப்பிங் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது இதெல்லாம் வந்து பெரிய க கஷ்டம். நாங்கள் வந்து ஸ்டுடியோவில் வெயிட் பண்ணிட்டு இருப்போம். இவர் சத்யா வந்து நம்ம ஃப்ரெண்டு தான், எல்லாருமே ஃப்ரெண்டு தான். இந்த டீமில் எல்லாருமே ஃப்ரெண்டு தான் எனக்கு.
எல்லாருமே ஃப்ரெண்டு தான். இந்த இந்த படத்தில் வந்து நாலு சாங் பண்ணியிருக்கோம். அண்ணன் இளையக்கம்மன் அண்ணன் வந்து எனக்கு நீண்ட கால நண்பர், அண்ணன் எல்லாமே. என்னோட ஆல்பம் எல்லாமே அவர் தான் எழுதுவார். நான் பேசிக்கலி கீபோர்ட் பிளேயர். எல்லா மியூசிக் டேரக்டருக்கிட்டும் நான் ப்ளே பண்ணியிருக்கேன். சத்யா வந்து என்னோட நெருங்கிய நண்பர். சாங் பண்ணியாச்சு. இந்த நீங்கள் பார்த்த அந்த சாங்கு, செகண்ட் சாங்கு. இதுக்கு அந்த சாங் பண்ணுறதுக்கு முன்னால் என்னென்னா ஃபுல்லாகவே அவர் தான் டான்ஸ் ஆடணும்னு வந்து எங்களுக்குள்ள சொல்லிட்டு இருந்தோம். ஆனால் அங்கே போயிட்டு குழந்தைங்க எப்படி பண்ணோம், நான் ஆடியே ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைரக்டருக்கு தான் தெரியும். என்ன தெரியும்னா இந்த கதையில இந்த ஹீரோ வந்து எப்போ வந்தா அது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிக்கிட்டு எல்லாமே ஃப்ரெண்ட்ஸு தான். நான் சும்மா ஜாலியாக பேசுகிறேன், ஓகே, நான் யதார்த்தமாக பேசுகிறேன். ஓகே, சினிமான்றது அது டைரக்டர் தான் ஃபுல்லாகவே. அவங்க ஒரு லாஜிக் வச்சுருப்பாங்க. ஓகே சரி, இதுக்கு மேலே அதெல்லாம் பேச வேணாம். ஓகே ஓகே, படம் நல்லா வந்திருக்கு. First copy ready. இந்த எல்லாருமே வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க, நல்லா பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து உள்ள எல்லா மீடியா பத்திரிகை நண்பர்கள் எல்லாருமே வந்து சிறப்பாக எழுதும் மாதிரி நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த படம் வெற்றி அடைய எல்லா வல்ல இறைவனையும் வணங்கி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
காளியாட்டம் சார், ஒரு கை தட்டுங்க சார் அவருக்கு எல்லாருமே. சரிங்க சார், நல்லா நல்லா படம் எடுத்துறீங்க, நல்லா நடிச்சிருக்கீங்க. ஏன் சார் இதாக இருக்கீங்க? ஓ, அந்த ஸ்டைலா? ஓகே, சரிங்க. மனசுக்குள்ளே சரிங்க. சிரிச்சாதான் வாழ்க்கையில் எப்போதும் சந்தோஷம். ஏன்னா முரளி நான் கேட்டு தானே, அதான் அது சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். எங்களுக்கெல்லாம் நிறைய கஷ்டம் இருக்கும், ஆனால் சிரிச்சுக்கிட்டே தான் இருப்போம். சரிங்க, படம் வெற்றி பெறும். நல்லா பண்ணியிருக்கீங்க சார். காளி ஆட்டம், காளி ஆட்டம் ஆரம்பிச்சிருச்சு. உங்கள் உங்கள் நீங்கள் தொடங்க ஆரம்பிச்சிட்டிங்க. நீங்கள் பெரிய வெற்றி அடைகிறதுக்கு மனமார்ந்த எல்லாரோடும் எல்லாரும் வாழ்த்துறாங்க உங்களை. எல்லாம் பெரிய பெரிய ஜாம்பவான்கள் வந்திருக்காங்க, எல்லாருமே உங்களை வாழ்த்துறாங்க. நிச்சயமாக உங்கள் படம் காளியாட்டம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும். அதே மாதிரி மியூசிக் டைரக்டர் மிக அற்புதமாக போட்டிருக்காரு, மிக மிக அற்புதமாக இருக்குது. நாளைக்கு வருங்காலத்தில் மிகப்பெரிய ஒரு மியூசிக் டைரக்டர் அவர் வருவார், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே மாதிரி அதில் நடிச்சிருக்க அந்த ஒரு ஹீரோ சத்யா, அவர் சிம்பு படம் நிறையா பார்த்துருக்காரு. அந்த டான்ஸ் மூமெண்ட்லாம் அப்படியே சிமெண்ட்டு சிம்பு மாதிரி அடித்து ஆடினார். ஏன்னா அவர் கேரக்டரு ஒரு போலீஸ் அதிகாரி, ரஃப்பாக வந்துக்கிட்டு இருக்காரு. திடீர்னு பார்த்தா அந்த ஹீரோ அந்த பொண்ணை பார்த்தோன்னே போய் ஆடுறாரு. நான் நினச்சேன், என்னடா இது எப்படி இந்த இதில் சீனில் ஒட்டலையே அப்படின்னு நினச்சேன். அப்போ தான் யாரோ இப்போ சொன்னார், இல்லை இல்லை அவர் நான் தான் பண்ணியாமன்னாரு. ஆனால் நல்லா ஆடியிருக்காரு, பிரமாதமாக ஆடியிருக்காரு. ரொம்ப நல்லா வருவீங்க சார். நீங்கள் அந்த கேரக்டர் நல்லா அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள், நல்லா வருவீங்க. அது மாதிரி முரளி அண்ணன், விஜய் முரளி அண்ணன் வந்து எப்போதுமே நல்லா பேசி எல்லாருக்கும் ஒரு தைரியத்தையும் தம்பையும் கொடுப்பாரு, அவர் கொடுத்துருக்காரு. கலைப்புலி சேகரன் அண்ணன் அவர்கள் வந்து இன்னைக்கு மீண்டும் ஜெயிச்சு வந்திருக்காங்க. அண்ணன் ரிக்வஸ்ட் பண்ணார், அதே மாதிரி தான் நானும் கேட்குறேன் அண்ணன்கிட்ட. டிஸ்ட்ரிபியூட்டர்னு சொல்லி சில காலி பசங்க சின்ன தயாரிப்பாளரை ஏமாற்றி கொள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு முடிவு கட்டுங்க. உங்கள் உங்கள் இதில் முடிவு கட்டலைன்னா முடியவே முடியாது. ஏன்னா எங்கள் யூனிட்டில் கூட மெம்பர் ஆயிடுவானுங்க. மெம்பர் ஆகிட்டு படம் எடுக்கிறவங்கள ஏமாற்றி ஒன்றுமே இருக்காது. அதாவது அக்ரிமெண்ட் போடுவானுங்க, போட்டு படத்தை எல்லாம் ஏ டு செட் விற்றுருவாங்க. இவங்களுக்கு சொல்லவே மாட்டாங்க. படம் ரிலீஸ் பண்ணதே உங்களுக்கு தெரியாது. பார்த்தா ஒரு பைசா கூட கொடுக்க மாட்டாங்க. எங்கிட்ட அது நூ அப்படி ஒரு நூறு கம்ப்ளைண்ட் இருக்குது ஒருத்தர் மேலேயே. அவர் கேட்டால் ஜட்ஜி கிட்ட சொன்னால் எங்கள் சங்கத்தில் ஒரு அப்படி ஒரு ஒரு பைலா ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னாரு. ஜட்ஜி கேட்டால் அந்த பைலா எடுத்துகிட்டு வா அப்படின்னாரு. இன்னைக்கு வரைக்கும் கொண்டு வரல. அது உண்மையிலே கலைப்புலி சேகரண்ணன் அண்ணன் அவர்களுக்கு வேண்டுகோள். இந்த மாதிரி இப்போ எங்கள் இதில் கூட அந்த பொய்யா படம் எடுக்கிறேன்னு சொல்லி ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க, அவங்களாம் நான் தூக்க போகிறேன், மெம்பர்ஷிப்பில் தூக்குறேன். ஏன்னா படம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அடுத்தவங்க படத்தை ஆட்டை போடுறான். இன்றைக்கி கூட ஒரு பேப்பரில் போட்டிருக்காங்க, படம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு லேடிஸை கூப்பிட்டு ஏழு பவுனு பத்து பவுனு பாஞ்சு பவுனு ஆட்டை போட்டிருக்கான் ஒருத்தன். அது மாதிரி இருக்குது. அதனால் நம்ம இது சினிமாவை காப்பாற்றணும்னு இன்றைக்கி வேறு எல்லா இடத்துலையும் நல்லா இருக்குது. தமிழில் மட்டும் இன்றைக்கி வந்து சினிமா வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுது. நீங்கள் உண்மையிலே வந்திருக்கீங்க. அவர் பொருளாளர் அவர்கள் சொன்னாங்க, பொருளாளருக்கு உண்மையிலே ஒரு கை தட்டலாம். ஏன்னா வந்து மனசார சொன்னார். ஏன்னா அவங்க அப்பாவே அள்ளி அள்ளி கொடுக்குறவர். அவரும் அதே மாதிரி சொன்னார், படத்தை ரிலீஸ் பண்ணி தரோம் இங்கே வாங்க அப்படின்னாரு. சத்தியமாக நீங்கள் நல்லா வருவீங்க சார், எல்லா இதுலையும் நல்லா பண்ணணும். ஏன்னா இந்த மாதிரி யாரும் சொல்லவே மாட்டாங்க. அந்த வார்த்தை சொல்லியிருக்கீங்க. திரையுலகத்துக்கு அதுதான் சார் தேவை. பண்ணுறீங்களோ பண்ணலையோ நம்பிக்கை. அந்த நம்பிக்கைங்கிற அவன் கடலை தாண்டிடுவான், நம்மளன்னா தாண்ட முடியாது. அந்த நம்பிக்கைக்கு நீங்கள் குரல் கொடுத்தீங்க. அதே மாதிரி அந்த வில்லன் நடிகர், அவர் வந்து வில்லன் நடிகர்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னால் அதை ஒத்துக்க முடியாது. ஏன்னா அவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மாதிரி சாப்பாடு போடுற நடிகர் அவர். அவருக்கு வந்து உண்மையிலே பெரிய ராயல் சல்யூட் சார். நீங்கள் உங்களுக்கு நீங்கள் இன்னும் பெரிய ஆளாக வந்துடுவீங்க. நீங்கள் யார்ட்டையும் கேட்கவே வேண்டாம், நீங்கள் பெரிய ஆளாக வந்தே தருவீங்க, அது யாரும் முடியாது. அதே மாதிரி நம்ம பாடலாசிரியர் இளைய கம்பன் அவர்கள், இளைய கம்பன், அதான் கம்பன்னா கம்பன் வீட்டு கைத்தறிய, அது என்னமோ பழமொழியாச்சே, கம்பன் வீட்டு கட்டும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, நான் படிக்கலான்னா தெரில. பட் அது மாதிரி உங்களை பார்த்தாலே எல்லாருக்கும் பாட்டு வந்துடும். அந்த மாதிரி நம்ம அண்ணன் செக்ரட்டரி, பழைய முன்னாள் செக்ரட்டரி அவர்களுக்கும் மற்றும் வந்திருக்க அனைத்து அவருக்கும்.